அடியே, ஒரே ஒரு நிமிஷம் உன்னோட இமைகளை மூடு. உனக்கு தெரியாதா, உன்னையே நினச்சி என்னுடையும் துடிச்சிட்டு இருக்கிற என்னோட இதயத்தை பற்றி உனக்கு தெரியாதா? ம்? ஏய், செத்த பிணமாய் என்னை ஒத்த நொடியில் ஆக்கினாய். எப்படியடி புரிய வைப்பேன் எனதிந்த காதலை? மொத்தமாய் தோற்றேன், சத்தமிட்டு அழுகிறேன், பூட்டிய அறைக்குள்ளே பூகம்பத்தை சந்திக்கிறேன். இடிந்த சுவராக இதயமோ ஆனதடி, விடியும் பொழுதுகள் விபரீதமாய் தோன்றுதடி. பெண்ணே, உனக்கு தெரியாதா, உன்னையே நினைத்து இன்னொடியும் துடிக்கும் என் இதயம் பற்றி? ம்? நல்லவனும் கிடையாது, நடிக்கவும் தெரியாது, இயல்பாய் இருக்கிறேன், நீயோ என்னை சோதிக்கிறாய். உன்னை மறந்து என்னாலும் என்னை மறந்து உன்னாலும் வாழ முடியாதென தெரிந்தும் வாய்க்கு பூட்டு போட இருவரும் மறந்து பிரிவினில் வாடுகிறோம், பிரிந்தே வாழுகிறோம்.